வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு நம்மளுடைய காணொலியில பார்க்கக்கூடிய ஒரு சின்ன தகவல் என்ன அப்படின்னா, நம்மளுடைய படித்த சப்ஜெக்ட்ஸ், நம்மளுடைய பாடங்கள் நமக்கு எளிதில் ஞாபகம் இருக்கிறதுக்கு நாம ஒரு பயிற்சிகள் செஞ்சு பார்ப்போம். நிறைய பயிற்சிகள் நம்ம செஞ்சுக்கிட்டு இருப்போம். அதில் நமக்கு தெரிஞ்ச ஒரு இன்ஃபர்மேஷன் நம்ம ஷேர் பண்ணுறோம். இது இந்த பயிற்சி வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது, இல்லை ஒர்க் அவுட் ஆகுது, ஓகே அப்படின்னா நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு என்ன பயிற்சிகள் வந்து நமக்கு பிடித்தமாக இருக்குதோ, எது வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குதோ அதையே ஃபாலோ பண்ணிக்கலாம். குறிப்பாக நம்ம வந்து தேர்வுக்கு படிக்கும் போதும் சரி, நம்ம நிறைய விஷயங்கள் ஞாபகம் வைக்கும் போதும் சரி, வந்து எப்படி வந்து ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறது ஒரு ஐடியா பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து ஃபார்மசி ப்ரொஃபஷனில் இருக்கிறோம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுடைய சேனலில் அவர் ஃபார்மசி நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கிறோம். அதை பேஸ் பண்ணியே நம்ம வந்து சொல்லலாம். ஃபார்மசி ப்ரொஃபஷனில் இருக்கோம் அப்படின்னா நிறைய ட்ரக்ஸ்லாம் நம்ம வந்து ஞாபகம் வச்சு வைக்க வேண்டியிருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கிளாசிஃபிகேஷன் ஆஃப் ட்ரக்ஸ்னு எடுத்துக்கலாம். அப்புறம் ட்ரக்ஸோடைய biological sources, family, phytochemistry, uses இந்த மாதிரி எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன். நிறைய நேம்ஸ் இருக்கும். ஸோ அதை ஞாபகம் வைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக படிக்கக்கூடிய டாபிக்ஸ் இருந்தனால் அதை அதனுடைய மெட்டீரியல்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணி வச்சுட்டு ஈவினிங் ரெடியாக வச்சுருக்கணும். மார்னிங் டைமில் ஒரு ஃபோர் ஓ கிளாக் அந்த மாதிரி எழுந்துச்சு படி எழுந்ததை வந்து பேப்பரில் நம்ம எழுதி படிக்கலாம், இல்லை அதை ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படியே ஒரு பத்து நேம்ஸ் ஞாபகம் வச்சு கொடுத்தோம் அப்படின்னா அந்த நேமை வந்து நம்ம ஒரு டேயில் வந்து ஒரு ஃபைவ் டைம்ஸ், இப்போ for example morning four to five படித்து முடிச்சிருக்கிறோம், ஒரு டாபிக்ஸில் ஒரு இருபது ட்ரக்ஸ் படிச்சிருக்கோம் அப்படின்னா அந்த இருபது ட்ரக்ஸ் நேமையும் அன்னைக்கே வந்து ஒரு ஃபைவ் டைம்ஸ் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா அதை சொல்லி பார்க்கணும். எப்போல்லாம் அப்படின்னா அந்த டேயில் ஃபோர் டு ஃபைவ்க்கு அப்புறமா நமக்கு டைம் வந்து செவன் டு எயிட் கிடைக்கலாம், இல்லாட்டி வந்து டென் டு லெவன், இல்லை அப்படின்னா ஒன் டு டூ, இல்லை ஃபோர் டு ஃபைவ், ஈவினிங் ஒரு சிக்ஸ் டு செவன், இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபைவ் டைம்ஸ் நம்ம வந்து செலக்ட் பண்ணிவிட்டு அந்த ஃபைவ் டைம்ஸ்லையும் நம்ம படித்த ட்ரக்ஸோட நேம்ஸு அந்த பேசிக் இன்ஃபர்மேஷனை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி சொல்லி பார்க்கணும். ஸோ அப்படி சொல்லி பார்த்துட்டு நம்ம வரும்போது நம்ம ஈவினிங் அதை என்ன என்ன பண்ணலாம்னா ஒரு டைம் தரவாக ரிவிஷன் பண்ணிட்டோம் அப்படின்னா டாபிக்ஸ் வந்து மறக்காது. ஸோ இதே மாதிரி ஒரு ஒன் வீக் நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும், ஒரு ஃபைவ் டைம்ஸ் நம்ம சொல்லி பார்த்துட்டு. ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அந்த விஷயங்கள் எல்லாமே நம்மளுடைய சப்கான்சியஸ் மைண்டில் ஸ்டோர் ஆயிரும். அதுக்கு அடுத்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா நல்ல தரவாக நமக்கு அந்த சப் அந்த டாபிக்ஸ் வந்து புரியக்கூடிய பட்சத்தில் நாம் அதுக்கப்புறம் ஃபைவ் டைம்ஸ் அப்படிங்கிறத ஃபோர் டைம்ஸ் நம்ம குறைச்சிக்கலாம். அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் வீக்லேருந்து த்ரீ டைம்ஸ் குறைச்சிக்கலாம், அப்புறம் டூ டைம்ஸு, அப்புறம் ஒன் டைம், அதுக்கப்புறமானா டூ டேஸ்க்கு ஒன்ஸ் ஒன் டைம், அப்புறம் த்ரீ டேஸ்க்கு அப்புறமா ஒன் ஒன்ஸ் ஒன் டைம் நம்ம ரிவைஸ் பண்ணி பார்க்கலாம். அப்புறம் four days once one time, அப்புறம் வந்து வீக்லி ஒன்ஸ் நம்ம அதை ரிவைஸ் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறமா டென் டேஸ்க்கு ஒன்ஸு, அதுக்கப்புறம் மந்த்லி ஒன்ஸு. கண்டிப்பாக நம்ம படித்த விஷயங்களை நம்ம நல்லா ஞாபகம் இருக்கணும் அப்படின்னா அட்லீஸ்ட் மந்த்லி ஒன்ஸாக நம்ம என்ன பண்ணணும், டாபிக்ஸை வந்து ஒரு ஃபைவ் ஃபைவ் மினிட்ஸ் நம்ம டைம் எடுத்து ரிவைஸ் பண்ணி பார்க்கணும். இது வந்து நம்ம மைண்டுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ப்ராக்டிஸ் தான். நம்ம மொத்தமாக பல்காக டாபிக்ஸை வந்து படிக்கிறத விட இந்த மாதிரி நாம் அதை ரிவைஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து ஞாபகம் இருக்கும். ஸோ இந்த ப்ராக்டிஸ் வந்து செஞ்சு பார்க்கும்போது கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் நம்ம இதை வந்து பழகிட்டோம், ஒரு ஒன் மந்த் பழகிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியாக லைஃப் லாங்காக சப்ஜெக்ட்ஸ் மறக்காமல் இருக்கும். இப்போ ஸ்கூல்லலாம் பார்த்தோம் அப்படின்னா முதல் இடைத்தேர்வு, காலாண்டு தேர்வு, அரையாண்டு தேர்வு, ஆண்டு இறுதி தேர்வு, அதற்கு முன்னாடி ஆயத்த தேர்வுன்னு வைப்பாங்க. ஒரு ஒரு சப்ஜெக்ட்ஸை வந்து நம்ம ஃபைவ் டைம்ஸ் படிப்போம். இப்போ லெசன் ஒன் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து ஃபைவ் டைம்ஸ் படிப்போம். லெசன் டென் வந்து நமக்கு லாஸ்ட் டைம் மட்டும் தான் படிப்போம். அதனால் லெசன் ஒன்றுக்கும் லெசன் டென்னுக்கும் நமக்கு டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும். ஸோ இதே மாதிரி நம்ம வந்து படிக்கக்கூடிய ஒவ்வொரு டாபிக்ஸு, ஒவ்வொரு சப்ஜெக்ட் நம்ம லைஃப்பில் வந்து நம்ம ஞாபகம் வைக்கணும்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம அடிக்கடி ரீகலெக்ட் பண்ணி ரிமெம்பர் ரிமெம்பர் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக மறக்காது. இது வந்து ஒரு பேசிக் ஐடியா தான், ஓகேவா? இதை நம்ம ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரிஞ்ச ஐடியாஸ் ஏதாவது இருந்தால் நீங்கள் அதை ஷேர் பண்ணுங்கள், நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த இன்ஃபர்மேஷன் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நம்புகிறோம். Thank you. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.